ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணையின் இல்லத்தில் நீ என்ன நடக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அது நடந்து விட்டது தங்கமே. உன்னுடைய துணையின் இல்லத்தில் உன்னுடைய துணை உனக்காக வர வேண்டும், உனக்காக அனைவரிடம் பேச வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டு இருந்தாய். இவர் இப்படியே இருந்தால் என்னுடைய வாழ்க்கை போய்விடுமோ என்று நீ மிகவும் பயந்து கொண்டு இருந்தாய். இவர் பேசினால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கை சரியாகும். இவர் எப்பொழுதுதான் என்னையும் என் மனதையும் புரிந்து கொண்டு பேச போகின்றார். அவருடைய இல்லத்தில் அவருடைய இல்லத்தில் என்ன சொன்னார்களோ அதையே இவர் செய்கின்றாரே. இவர் எப்போதுதான் நாம் நினைப்பது போல் நடக்கப் போகின்றார் என்று நீ எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தாய். இவர் பேசினால் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து விடும் என்று நீ நினைத்தது சரிதான் தங்கமே. நீ என்னவெல்லாம் நினைத்தாயோ அவையெல்லாம் உன்னுடைய துணையின் இல்லத்தில் நடந்துவிட்டது. உன்னுடைய துணை உன்னை புகழ்ந்து வருகின்றார். உன்னை பற்றிய அவருக்கு அனைத்து உண்மைகளும் தெரிந்துவிட்டது. உன் துணையின் இல்லத்தில் உனக்காகவே அவர் சண்டை போடுகின்றார் தங்கமே. இவையெல்லாம் நடக்க வேண்டும் என்றுதானே நீ எதிர்பார்த்தாய். அவையெல்லாம் நடந்துவிட்டது. உன்னுடைய துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர். உங்கள் இருவரையும் யாராலும் பிரிக்க முடியாது என்று நான் கூறி இருந்தேன் அல்லவா? அதேபோல் அவருடைய இல்லத்திலும் அவர் கூறி விட்டார். எங்களுக்குள் இனி யாரும் தலையிட வேண்டாம், எங்கள் வாழ்க்கையை நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்று அவருடைய துணையின் இல்லத்தில் கூறி விட்டார் தங்கமே. இதைத்தானே எதிர்பார்த்து இத்தனை நாட்களாக நீ காத்து கொண்டு இருந்தாய். உன் மனம் கலங்கும் போது நான் உனக்காக வராமல் இருப்பேனா என்ன? தைரியமாக இரு. உன் பிள்ளைகளின் எதிர்காலமும் நன்றாகவே இருக்கும். அனைத்தும் நீ திட்டமிட்டபடியே நடக்கின்றது. கடந்த கால சில நாட்களாக சோர்வை தந்த எண்ணங்கள் மாறி புதிய உற்சாகம் உன் துணையால் உனக்கு தோன்ற போகின்றது. இதுவரை வாழ்க்கையில் வளைந்து விட்டு கொடுத்து சென்றவர்களுக்கு இப்போது வாழ்க்கையே வளைந்து கொடுக்கும். எதையும் சாத்தியமாக ஒரு வாய்ப்பு தரும்.
நிச்சயம் அனைத்துமே வெற்றி பெறும் தங்கமே. வாழ்க்கை பயணத்தில் பலவிதமான மனிதர்களிடமிருந்து சில விமர்சனங்கள், குறைகள், எதிர்மறையான வார்த்தைகளை எதிர்கொள்ளும் போது கலங்காதே. அவர்களிடம் உன்னை பற்றி நிரூபிக்க நீ முயற்சியும் செய்யாதே. உன்னை புரிந்து கொள்ளும் காலம் வரும். அதுவரை எல்லாவற்றையும் என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. உன்னை அறிந்த நான் உன்னோடு இருக்கின்றேன். உன்னை அறிந்து உன்னுடைய துணையும் உன்னை தேடி வருகின்றார். சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.